கை வராதா?
நடுங்கும் கை நடுங்கும்.
சாப்பிட முடியாதா? வீடு எங்கே இருக்கு?
சிம்மக்கல்.
யாரும் வரலையா உங்க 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 கூட?
அம்மா பெத்தானியா போட்டில் துண்டு தைக்கிறாங்க.
அம்மா கூட வந்தீங்களா?
சாப்பிட்டுட்டு போயிடுவேன்.
ஏன் இப்போ இப்படி சிந்து சிந்து சாப்பிட்றீங்க? கொஞ்சம் பொறுத்து சாப்பிடுங்க. கையை கழுவிட்டு வரேன். ஊட்டி விடு.
நான் சாப்பிடுவேன்.
ஊட்டி விடுறேன்.
போதும் போதும்.
நான் ஊட்டி விடுறேன்.
பசங்க இருக்காங்களா?
ஆ?
பையங்க இருக்காங்களா?
பையங்க இல்லை, பொண்ணு தான் இருக்குது. ரெண்டு பொண்ணு. நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு.
சார், என்னை தத்தெடுத்துக்கிறீங்களா நீங்க?
ஆ.
எனக்கு ஏன் ஊட்டி விடுறீங்க?
கை கால விலங்கலையில் சோறு சிந்தக்கூடாது. சோறு வந்து அன்னம் மாதிரி, நம்ம சாமி சாமி மாதிரி. அரிசின்னு எதுக்கு பேர் வச்சிருக்கா தெரியுமா? அரியும் சிவனும் ஒன்று, அரியாவன், அதுக்கு தான் அரிசின்னு பேர் வச்சிருக்காங்க.
போதும், எனக்கு போதும். நீங்க உட்காந்து சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. எனக்கு கையெல்லாம் நல்லா தான் இருக்கு. சிரிக்காதீங்க.
கை காலம் இருக்கா? அப்புறம் ஏன் இப்படி
ஆக்சுவலாக நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ப்ரோக்ராமோட பேர் வந்து real hero.
Real hero.
Real hero சரிங்களா? உண்மையான ஹீரோ. ஹீரோஸ் எல்லாம் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா நடிப்பாங்க, இந்த மாதிரி நல்லதெல்லாம் செய்வாங்க. பட் உண்மையாகவே இங்கே நல்லது பண்ணுறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்தேன்.
பண்ணுறது.
பரவாயில்ல, ஊட்டி விட்டீங்க, ப்ளஸ் வாயெல்லாம் வேறு தொடச்சி வேற விட்டீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. பேசாம என்னை தத்தெடுத்துக்கங்க. ஆ, நான் டெய்லியும் கறி சாப்பாடு தான் சாப்பிடுவேன். பரவாயில்ல, வாடான்றீங்களா?